அண்ணாமலை தவிர வேற ஒரு தலைவரை வைக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பேச்சு திறமையான அண்ணாமலை தலைவருக்கு இப்போது தலைவர் பதவியே போயிட்டதுங்க. இந்த பதவியை அண்ணாமலை விட்டு கொடுத்தாரா அல்லது பிஜேபி தான் இந்த பதவியை திட்டம் போட்டு பறித்து எரித்ததா அப்படி என்று நமக்கு யோசிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் அண்ணாமலை சொல்வதோ, நான் பதவியை விட்டு கொடுத்து மற்றொருவரை இந்த பதவியில் வையுங்கள் என்று அவர் சொன்னதாக ஒரு நிகழ்வை மக்கள் மத்தியில் பேசும், மக்கள் மனதை மாற்றும் அளவிற்கு சில சூழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதும் உங்களுக்கு புரியவில்லை. சரி, இந்த அண்ணாமலை வந்து இந்த அளவிற்கு தமிழகத்தில் பாஜகவை முன்வைக்க வேண்டும், பாஜகவை உள் தலைவர் இந்திய தலைவராக யாரும் இருக்க முடியாது, இன்னும் கடந்து ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு இந்த மோடி தலைமைதான் இந்தியா இருக்க வேண்டும் என்று இவர் மட்டும் ஏன் கொடி பிடிக்கிறார்? இதற்கு சாத்தியம் உண்டா? ஏன் மக்கள் எல்லாம் இதுக்கு ஏன் ஒரு புள்ளையில? அதற்கு தான் காரணம். இப்பேற்பட்ட சில இடங்கள்ல வந்து பாஜக வந்து வெற்றி கொடி நாட்ட முடியாது. தமிழ்நாட்டுல நீங்க போர்க்கொடியும் எழுப்ப முடியாது. அப்பேற்பட்ட